அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ எங்கே இருக்கோம்னா Kodaikanal பக்கத்தில் இருக்க வில்பட்டியில் இருக்கோம். இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம்? தோட்டத்துக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. காட்டுக்கு போகிற பாதை இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும். நாம் எதுக்கு போகிறோம்னா காட்டில் வேலை பார்க்குறவங்க டீ கொடுக்க போகிறோம். வாங்க போவோம். மேலே பார்த்தீங்கன்னா அதோ தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் குறிஞ்சி ஆண்டவர் கோயில். வாங்க, இடமெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். பாருங்க இடம்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அப்புறம் ஃபைனலி நம்ம நம்ம காட்டுக்கு வந்துட்டோம். இதுதாங்க நம்ம காடு. பூட்டி இருக்கு, உள்ள ஆள் இருக்காங்க, போய் பார்ப்போம். ஸோ கடைசியாக நம்ம நம்ம காட்டுக்கு வந்துட்டோம். இது வந்து பீன்ஸு பார்த்தீங்கன்னா தெரியும், பீன்ஸ் இது. பார்த்தீங்கன்னா அந்த கரை ஓரத்தில் பீட்ரூட்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் பீட்ரூட்டு செடி. இந்த முளைச்சிருக்கு பார்த்தீங்களா பீட்ரூட்டு. இந்த அப்படியும் கூட காமிக்கிறேன். இந்த பீட்ரூட். அப்புறம் இதுதான் மலை பூண்டு, மலை வெள்ளைப்பூடு. இதுதான் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு மலை பூண்டு. இதுதான் மலைப்பூண்டு சொல்லுவாங்க.
ஓகே, இதை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை எடுத்து மேலே இதிலேருந்து ஃபுல்லாக எடுப்ப எடுத்து தான் நம்மளுக்கு சேல்ஸுக்கு அனுப்புகிறாங்க. இதை வந்து புகை போட மாட்டுறாங்க, என்னன்னு தெரில. நான் கேட்டுட்டு சொல்கிறேன். புகை போடுற பூண்டு வந்து அது வேறு பூண்டுன்றாங்க. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம்தான். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, நூக்கல், முள்ளங்கி, வெள்ளைப்பூடு, இந்த மாதிரி தான் நிறையா பயிரிடுறாங்க. நாம் நிற்கிறது வந்து நம்ம ரிலேட்டிவ் அவங்க காட்டில் தான் நிற்கிறோம். அந்த மூணு மரம் தெரியுது பார்த்தீங்களா, அது வரைக்கும் தான் நம்ம ரிலேட்டிவோடது. தெரிகிற மேடு வரைய அவங்க வீடு அவங்க தான். சாவி எடுக்க போயிருக்காங்க. வரவும் அவங்க வீட்டை திறந்து காமிக்கிறேன்.
மக வந்திருக்காயா? எந்த ஊர் கொடுத்துருக்கா? அது நல்லதா வீடு. உங்க குழந்தைங்க இருக்கா?
ஆ போ, பிள்ளை இருக்கு கையில். பேசிமா காட்டுக்கா போற?
ஆ உன்னை உன்னை வா.
பேசிமா காட்டுக்கு போறியா? ம்.
ஆ பேத்தி மங்குதோ.
ம், பேசிமா ஏதோ தாத்தா காணோம் வேற சொல்லி எங்க காணோம்?
ஆ ஆ ஆ ஆ
தாத்தா வருவார் பாப்பா அப்படின்னு சொல்லி.
ஆ வீட்டு வந்தது.
ம்.
எந்நேரம் வந்தாங்க? அஞ்சு மணிக்கு வந்தாங்க அப்படின்னாரு.